அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. டென்ஷன்லாம் போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாம் வெற்றி வெற்றி அப்படின்னு செலிப்ரேட் பண்ண வேண்டிய நேரம். ஆனால் பாருங்க, எங்கேயோ எவனோ எதுக்கோ வந்து வெற்றி அப்படின்னு கொண்டாடின்னுக்கிறான். தமாஷா இருக்குது. அதனால நாமளும் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சீரியஸாக போகாம தமாஷா போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். இல்லை எடிட்டர் தம்பி, நீ என்னைக்கு நீ சீரியஸாக பேசிக்கிற, எல்லா நாளும் தமாஷா தான் பேசினுக்கிற அப்படின்றான். அது என்னவோ கரெக்டு. நம்ம சீரியஸாக பேசினாலும் அண்ணன் ராகுல் காந்தி பேசுகிற மாதிரி காமெடியாகவே எடுத்துகிட்டு போகிறீங்க, இருந்துட்டு போட்டோம். இன்றைக்கு வந்து pakistan இல் மதியம் ஒன்று இருபத்தாறுக்கு இந்த நிலநடுக்கம் மாதிரி ஏற்பட்டது. ரிக்டர் ஸ்கேலில் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் என்ற அளவில் பதிவாகி இருக்கின்றது அப்படின்னு அந்த செய்தியை பாருங்களேன். பூகம்பமா என்னங்க இது? இப்போதான் வந்து காட்டு காட்டுன்னு காட்டு வந்திருக்காங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸு. இது நடுவில் பூகம்பம் வேற அப்படின்னா அப்புறமா தான் வந்து இது நெட்டில் இதை பற்றி ஆராயும் போது ஏன் திடீர்னு பூகம்பம் வருது அப்படின்னும் போது சில தகவல்கள்லாம் நமக்கு கிடைச்சிதுங்க. இல்லை இல்லை, அது வந்து அறிவியல் தகவல்கள். அதாவது பூகம்பம் இயற்கையாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு, இது வந்து அந்த ரிக்டர் ஸ்கேலில் பதிவாகும். ஆனால் இயற்கையான பூகம்பம் இல்லாட்டாலும் ரிக்டர் ஸ்கேலில் இந்த மாதிரி பூகம்பம்னு பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னது. அது என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து இந்த பூமிக்கடியில் அணுகுண்டு சோதனை, அந்த வெடிச்சு சோதனை பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது ரிக்டர் ஸ்கேலில் வந்து இந்த மாதிரி பதிவாகுமா. அது வந்து எந்த அளவுக்கு அந்த அணுகுண்டுடைய சக்தியோ அந்த அளவுக்கு ரிக்டர் ஸ்கேலில் பதிவாகும்னாங்க. ஏன்னா பூமிக்கு அடியில் தானே. இது ஒன்று. இன்னொரு பாசிபிலிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை பூமிக்கு அடியில் வந்து அணுகுண்டுகள் இல்லை பெரிய பெரிய வெடிகுண்டுகள் இதெல்லாம் வந்து ஒழிச்சு வச்சிருந்து அது வந்து ஏதோ விபத்துலேயோ இல்லை அசம்பாவிதத்திலேயோ அதுவே இக்னைட் ஆயிட்டு டெட்டனேட் ஆயிட்டு வெடிச்சிடுச்சு பூமிக்கடியில், அது ஒழிச்சு வச்சிருக்குல்ல, அப்பவும் வந்து இந்த மாதிரி பூகம்பம் மாதிரி ரிக்டர் ஸ்கேலில் பதிவாகும் அப்படின்னு அந்த அறிவியல் செய்திகள் கூறுகின்றன. நீங்கள் உடனே வந்து பாருங்க, அப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த நியூக்ளியர் பாம்லாம் வச்சிருக்க இடத்துல குண்டு போட்டாங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. நம்ம மிலிட்ரி சீஃப் அவருடைய அந்த ப்ரெஸ் பிரீஃபிங்கில் ரொம்ப அழகாக சொல்லிக்கிறார். அதுவும் எப்படி வித் எ ஸ்மைல். பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க இந்த மாதிரி, அது என்னது கிரானா ஹில்லா, ஆமாம், அங்கே வந்து pakistan அணுகுண்டுகள்லாம் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க, அதை வந்து நீங்கள் தாக்குனீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அப்படியா அங்கே அணுகுண்டு இருக்குது அப்படின்னு எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க, நாங்கள் வந்து அதெல்லாம் அட்டாக் பண்ணவும் இல்லைங்க, அந்த மலையையோ இல்லை அந்த மலைக்குள்ளே இருக்க விஷயங்களையோ இதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே சொன்னாருங்க அவர். அதனால நாம் அதை ஏற்றுக்கணும். இது ஏதோ இயற்கையாக pakistan உக்கு எதிராக சதி செய்கின்றது, அவ்வளோதான். நீங்களா வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து மிசைல் அமிச்சாங்களா, அது வந்து அட்டாக் பண்ணிடுச்சா, அதனால தான் அவங்க சீஸ் ஃபயருக்கு வந்தாங்களா, இப்படிலாம் நீங்களா வந்து கதை கட்டினீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி தான் நிறைய கதை ஓடிட்டு இருக்குங்க. பாருங்க, pakistan இல் எங்கெங்கே அணுகுண்டு வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம மிலிட்ரியில் இருக்கவங்களுக்கு கூட தெரியல, பத்திரிகையாளர்கள் அவங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. விட்டா மொத்தம் எத்தனை அணுகுண்டு, எந்தெந்த இடத்துல வச்சுக்கிறாங்க, அதனுடைய பேர் என்ன, இதெல்லாம் கூட கொடுப்பாங்க போல இது. பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கி சோசியல் மீடியாலையும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நிறைய தகவல் வச்சுக்கிறாங்க. யார் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதை போய் யாராவது ஃபேக்ட் செக் பண்ணாதான் தெரியும் எங்கேருந்து வருது இந்த தகவல் அப்படின்னு. சரி விடுங்க, இதெல்லாம் பெரிய விஷயமா. அங்கே pakistan இல் பிரதம மந்திரி வந்து வெற்றி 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 அப்படின்னு கொண்டாடின்னுக்கிறாரு. என்னையா வெற்றி அப்படின்னு போய் கேட்டு பாருங்க. அது அது அப்படின்னு உடனே அவர் காதுலேருந்து மைக்கு கைண்டு விழுந்துடும். இங்கே அண்ணன் புட்டின் அவர்கள்கிட்ட இது மாதிரி தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, காதுலேருந்து கைண்டு வந்துடுது. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்ன உடனே ஒருத்தர் ஓடி வந்து காதில் மாட்டி விட்டு போகிறாரு. மறுபடியும் அதே கேள்வியை ரிப்பீட் பண்ணுறாரு அண்ணன் புட்டின். மறுபடியும் காதுலேருந்து கைண்டு கொண்டு வருது. புட்டினே சிரிக்கிறாரு. அது என்ன கேள்வி அப்படின்றத இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் அவங்களோட ஷேர் பண்ணுறேன்.
Уважаемый господин премьер-министр. Can somebody help me? Уважаемый господин премьер-министр, идет перевод? Все нормально?
இங்கே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அப்படியே pakistan உக்காக அழுவுறாங்க. உங்கள் மேல் எங்களுக்கு அன்பு மட்டும்தான் இருக்கின்றது, வெறுப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லின்னுக்கிறாங்க. இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். இங்கேருந்து அவ்வளோ தூரம் தாண்டி எப்படி வந்து இப்படி ஒரு பாசப்பிணைப்பு வருகின்றது அப்படின்னா அப்புறமா தான் புரிஞ்சுது. It is mutual and reciprocal. எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். pakistan இல் குறிப்பாக அந்த ஆட்சியாளர்கள் அண்டு இந்த மிலிட்ரியில் இருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு அடிமை போல இருக்குது. நிஜமாக தாங்க, நம்புங்க. நான் வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லலை. இதோ இப்போ நான் ப்ரூவ் பண்ணுறேன் பாருங்க. அதாவது இங்கே தமிழ் சினிமாவில் ட்ரெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் ரிலீஸ் ஆன உடனே, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, இந்த பாசெல்லாம் பத்திரமா வச்சுக்காங்க, இந்த படத்தோட வெற்றி விழா கொண்டாட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் வந்தாலும் அந்த வெற்றி விழா கொண்டாடுறதுக்கு சான்ஸே இல்லை, அந்த பாசை வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு பல பேர் புலம்பின்னுக்கிறாங்க. மொதல் நாள் ஆன உடனே இவங்கெல்லாம் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே படம் போஸ்டர் அடிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த சக்ஸஸ் மீட்டுக்கு ஒரு போஸ்டர் அடிச்சிருவாங்க போல இது. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மூணு நாள் ஆன உடனே மாபெரும் வெற்றி, வெற்றிகரமான மூன்றாவது நாள், வெற்றிகரமான முதல் நாள்னு போஸ்டர் ஓட்டினதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆன உடனே வெற்றி வெற்றி அப்படின்னு. அது மட்டும் இல்லை, படம் ரிலீஸ் ஆன அன்னியே ஒரு மணி நேரம் கூட போயிருக்காது, இத்தனை கோடி கலெக்ஷன் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் கலெக்ஷன், மூணாவது நாள் கலெக்ஷன் அப்படின்னு அது பாட்டுக்கு நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடின்னு ஓடினே இருக்குங்க. இந்த கணக்கெல்லாம் வச்சுன்னு இன்கம் டேக்ஸில் போயிட்டு வரி கேட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இப்படியே ஏற்றி விட்டுட்டு இருப்பாங்க. பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி கலெக்ஷன் கூட சில பேர் அடிச்சு விடுவாங்க. ஆனால் ஒரு ஆறு மாதம் கழிச்சு திடீர்னு ஒரு நாலு பேர் வந்து, ஐயா அந்த படத்தில் எனக்கு இத்தனை கோடி நஷ்டம், இதை யாரும் சரி கட்டுறது அப்படின்வாங்க. அன்னைக்கு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, கரெக்டு, இப்படிலாம் சொன்னாதான் வந்து படம் ஓடுன்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. இதே பாணியை தான் இன்னைக்கு pakistan இல் ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறாங்க. அடி வாங்கி உதப்பட்டு அவங்களுடைய ஏர் பேசஸ் எல்லாம் நாசம் பண்ணிட்டு வந்துக்கிறோம். அவங்களுடைய air defence system, if at all you can call it air defence system, அதையெல்லாம் வந்து துவம்சம் பண்ணிட்டு வந்துக்கிறோம். அங்கே நாடானா நாம் வந்து இந்தியாவோட நாட போரில் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சக்சஸ் மீட் கொண்டாடினுக்கிறாரு ஷபாஸ் ஷெரீப். சபாஷ் சபாஷ் கலகுறீங்க. இப்போ புரியுதுங்களா எப்படி வந்து தமிழ் சினிமா வந்து pakistan ஐ அடிமைப்படுத்தி இருக்கின்றது அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி, அதுதான். அதில் வந்து டண்டக்கு டண்டக்குன்னு வடிவேலுவும் கூட இன்னொருத்தர் யார், இளவரசா, ஆமாம், அவங்களாம் வெள்ளைக்கொடி காமிப்பாங்க. அப்புறம் இங்கே தியாகு சொல்லுவார், படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு. இங்கே இந்த மாதிரி சரண்டர் ஆகிட்டு உள்ளே போயிட்டு வெற்றி வெற்றி அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் அப்படியே அழுது புலம்பி இந்த சண்டையை ஆரம்பித்தது, பின்னாடி இருந்து இயக்குவது எல்லாம் காரணகர்த்தாவாக இருந்தது எல்லாம் சீனா. ஆனால் கடைசியில் ஆபத்து அப்படின்னும் போது அண்ணன் ட்ரம்ப்பு கிட்ட தான் போயிட்டு காலை பிடிச்சின்னு கதற வேண்டியதாக இருந்தது, ஐயா காப்பாத்துங்க அப்படின்னு. அவரும் பார்த்தாரு, சரி ரஷ்யாவில் தான் ஒன்றும் பண்ண முடியல, இங்கே சிக்கலே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா pakistan நிறுத்திட்டாங்கன்னா நாம நிறுத்திடுவோம். இதைத்தானே நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரோம், அவனை நிறுத்த சொல்லு. பார்த்தீங்களா அண்ணன் உலக நாயகன் வந்து எந்த அளவுக்கு போயிருக்காரு. ஸோ நாம வந்து கிளியராக இருக்கும், நீங்கள் நிறுத்தினீங்கன்னா நாங்கள் அடிக்க மாட்டோம், இதுதான் நம்ம பாலிசி. ட்ரம்ப் பார்த்தாரு, இது ரொம்ப சுலபமாக இருக்க, அப்போ pakistan நம்ம கிட்ட வேற வந்து கதறான், இது நாள் வரைக்கும் சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸில் இருந்தான், அவன் அப்படி நம்ம பக்கம் இழுத்துக்கின மாதிரி ஆச்சு, நாமளும் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிட்டோம் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கின மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு அவங்கள கூப்பிட்டது பாரு, நீ எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு. ஐயா நாங்கள் இனிமேல் ஒன்றுமே செய்ய மாட்டோம், செய்யறதுக்கு அங்கே என்ன இருக்குது, இதான் நிலைமை. உடனே அவரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஜேடி வான்ஸ் அவங்களாம் கூப்பிட்டு இது மாதிரி ஏதோ ரொம்ப அழுதுன்னுக்கிறான் அப்படின்னுக்கிறாங்க. நாம நம்ம தரப்புல கிளியராக இருக்கோம், அவன் நிறுத்தினான்னா பிரச்சனையே கிடையாது. அவன் அடித்தா நாங்கள் ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடி திருப்பி அடிப்போம். அந்த அடிக்கிற அடி பலமாக இருக்கும், அதுக்கப்புறம் அவனால் அடிக்கவே கையை வாங்கவே முடியாது. இதுதான் நம்ம பாலிசி. அதே மாதிரி அவங்களும் வந்து டிஜிஎம்ஓ, இது வந்து அண்ணன் ப சிதம்பரம் அவர்களே ட்வீட் போட்டுக்கிறாரு, மூணு முப்பத்தஞ்சுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நாம் வந்து நம்ம தரப்பு இதை எடுத்து சொல்கிறோம். உடனே அண்ணன் ட்ரம்ப் வந்து கபால்னு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு ட்வீட் போட்டார், ஆஹா சமாதானத்தை நிலை நாட்டி விட்டோம் அப்படின்னு.
அகைன் இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் அந்த ஆயுதங்களெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும் இல்லையா? நம்ம மனோபாலா சார் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். எல்லாம் அப்படியே கைண்டு கைண்டு வந்துடும். அதை மாதிரி தான் வந்து சீனாக்காரன் கொடுத்த ஆயுதங்கள்லாம் அப்படின்னு. ஆனால் இதையும் வந்து மறைப்பதற்காக அஃப்கோர்ஸ் இந்த Chinese influence in world media அப்படின்றது வந்து ரொம்ப ஆழமாக பரவி இருக்கின்றது. பல பேரை விலைக்கு வாங்கி வச்சிருப்பாங்க அவங்க. அதனால அவங்கெல்லாம் அந்த இத்து போன ஆயுதங்களால ஆஹா இது அப்படி பண்ணிடுச்சு இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு கூத்தடிச்சு நிற்கிறாங்க. பட் ஸ்லோலி உண்மை என்ன அப்படின்றது வெளில வந்துட்டு இருக்கு. பல renowned and famous defence experts அவங்கெல்லாம் வந்து இந்தியாவுடைய அந்த ஆயுத வலிமை, டெக்னாலஜிக்கல் ப்ரொவஸ் இதை பற்றியெல்லாம் இப்போ வந்து டீட்டெயிலாக ஆர்டிக்கல் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு நீங்கள் சைனீஸ் ப்ராடக்ட் எல்லாம் தூக்கி பிடிக்க முடியாது. ஆனால் இப்போ தமிழ் சினிமாவை பார்த்து அவங்க அடிமையாகி தமிழ் சினிமா பாணியில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா pakistan இல். அந்த மாதிரி இங்கே சில பேர் வந்து அது பாருங்க, அது அஞ்சு ஏர்கிராஃப்டை வந்து pakistan சுட்டு வீழ்த்து விட்டார்கள் அப்படின்னு அண்ணிலன்னு சொல்லி நிற்கிறாங்க. எப்படிங்க சொல்றீங்க? pakistan பிரதமர் சொல்லிட்டாரு. ஏங்க அவங்க மினிஸ்டரே வந்து சிஎன்என் பேட்டியில் போயிட்டு ஆதாரம் எங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் சோசியல் மீடியாவில் இருக்குதுங்க அப்படின்றாரு. அப்புறம் நீங்கள் அதை போய் நம்பி நிற்கிறீங்க. ஏங்க நீங்கள் என்ன pakistan சிட்டிசனா இல்லை இந்தியன் சிட்டிசனா? அந்த பிஎம் எதையோ ஒன்று கதை ஆழ்ந்து வர்றாரு, அதை நம்பி நிற்கிறீங்க அப்படின்னா, இல்லை நம்பினாதான் சோறுன்னு தாத்தா சொன்னார். ஓ அப்போ சோத்துக்கு அலையுறானா நீ? சரி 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 நீ சொல்லிட்டு போ, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இதில் இன்னும் சில பேர் இதை பாருங்க, அந்த சிஎன்என்ல வந்து ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாரு. என்னத்தை புட்டு வைக்கிறாரு? இல்லைங்க, அதாவது ஒரு சோர்ஸ். ஐயோ மறுபடியும் இந்த தமிழ் யூடியூப்லேருந்து காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அங்கேயும் சோர்ஸ் போல இருக்குது. ஆமாம், அந்த சோர்ஸ் அவர் வந்து மார்க்கோ ரூபியோ அவர் பக்கத்திலேயே உக்காந்திருந்தாராம், அவர் வந்து சொன்னாரு அப்படின்னு. எந்த சேனல்ல? சிஎன்என்ல. ஓ சிஎன்என்னா, சரி சரி சரி. அவங்க ஊர்லயே அதை கழுவி கழுவி ஊத்தினுக்கிறான். சிஎன்என்னுக்கு அவங்க நாடு அமெரிக்கா மேலேயே விசுவாசம் கிடையாது. இந்த ட்ரம்ப்போட எலெக்ஷன் போது காரி துப்பி எடுத்துட்டாங்க ஜனங்க. இந்த so called mainstream media, Tucker Carlson அவரை வந்து சேனல்லேருந்து தூக்கினாங்க. அந்த சேனலே சுத்தமாக அடி வாங்கிடுச்சு. இவர் தனியாக வந்து யூடியூபு, முக்கியமாக அந்த ட்விட்டரில் அது பாட்டுக்கு மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ் போய் நிற்குது. தனி ஆளாக புட்டினெல்லாம் போய் பேட்டி எடுத்துட்டு வர்றாரு அவர். அப்பேற்பட்ட ஆளாக அவர் கலக்கி நிற்கிறாரு. இதுதான் பவர் ஆஃப் independent மீடியா அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அந்த சிஎன்என்ல இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. ஏங்க சோர்ஸு சோர்ஸுன்னு இங்கே நிறைய பேர் சொல்லி நிற்கிறாங்க, அதெல்லாம் பார்த்த பிறகு கூடவா இன்னும் அங்கே சோர்ஸ்ன்னு சொன்னா நம்பி நிற்கிறீங்க? சரி விடுங்க, இந்த நம்பிக்கை தான் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையாக இருக்கின்றது. இதெல்லாம் நம்ம பார்த்து சிரிச்சுட்டு போனோமே தவிர சீரியஸாலாம் எடுத்துக்க கூடாது. அண்ட் ஒரு முக்கியமான வேண்டுகோள், இது என்னுடைய நண்பர் சொன்ன விஷயம்தான் அது. அதாவது இன்றைக்கு இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரங்கள் தான் வந்து பல நாடுகளில் பரவி கொண்டிருக்கின்றது. சொன்ன மாதிரி அந்த சைனாவுடைய influence in media and media persons. Sir இதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்னா, உலகெங்கிலும் உள்ள இந்தியர்கள், நம்ம நிகழ்ச்சிகளை பார்க்குறவங்களும் உலகெங்கிலும் இருக்காங்க. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி தவறான பிரச்சாரங்களை முறியடிப்பதற்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஒரு சின்ன கமெண்ட் போடலாம், இல்லை அந்த பொய் பிரச்சாரம் இருக்கிற அந்த ட்வீட்டோ இல்லை போஸ்ட்டோ அதை ரீட்வீட் பண்ணும்போது உண்மை என்ன அப்படின்றத நீங்கள் குறிப்பிடலாம். ஆர்எல்ஸ் ட்விட்டரில் வந்து நம்ம இந்திய மிலிட்ரியோடைய பவர் என்ன, நம்ம டெக்னாலஜி எந்த விதத்தில் இருக்குது அப்படின்றத பற்றி ஏராளமான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை வந்து நீங்கள் ட்வீட் பண்ணலாம். ஆர் அட்லீஸ்ட் உங்கள் நாட்டில் இருக்க மற்றவங்களோட இந்த விஷயங்களை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க. விரைவிலேயே இந்த சீனாவுடைய முகத்திரை கிழிக்கப்படும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எத்தனை நாளைக்கு தான் உளுத்து போன ஐட்டத்தெல்லாம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்க முடியும்? இதுதான் மற்ற நாடுகளுக்கு வைத்தறிச்சலாக இருக்குது. ஒரே ஒரு சின்ன உதாரணம், பிரான்ஸ். அவங்க தான் அந்த ரஃபேல் தயாரிக்கிறது. ஆனால் அந்த நாட்டில் இருக்க ஒரு சில மீடியாவே வந்து ரஃபேலை சுட்டு வீழ்த்திட்டாங்க, சீன மிசைல் வச்சு சீன ஜெட்டு வச்சு அப்படின்னு சொல்லின்னுக்கிறாங்கன்னா, அப்போ சொந்த நாட்டு தயாரிப்பை பற்றி ஒரு தவறான பிரச்சாரம் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்திருக்காங்கன்னும் போது சைனாவுடைய கிரிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த கூலிக்கு மாரடிக்கிறவனை விட அந்த கொள்கைக்காக தாய் நாட்டுக்காக குரல் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த குரல் தான் ஓங்கி ஒலிக்கும். அதனால தேசப்பற்றுமிக்க இந்தியர்கள் உலகத்துல எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு உங்களால் என்ன முடியுமோ ஒரு சிறு துளி அதை செஞ்சீங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ரைட், எந்த விதமான கவலையும் வேண்டாம் நண்பர்களே. நமது திறமை என்ன, வலிமை என்ன அப்படின்றதை இன்னைக்கு உலகத்துக்கே நம்ம காமிச்சிருக்கோம். அண்டு பிரதம மந்திரி அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, நீ துப்பாக்கியில் சுட்டா நான் வந்து ஆர்ட்லரியில் சுடுவேன், நீ வந்து ஆர்ட்லரியில் சுட்டா நான் மிசைல் அனுப்புவேன் அப்படின்னு. ஸோ நீ ஒரு அடி எடுத்து வச்சியானா நான் மூணு அடி கொடுப்பேன், இதுதான் அதனுடைய அர்த்தம். இது வந்து pakistan ஏற்கனவே புரிஞ்சிருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாம் கொடுத்த அடி எர்த் ஷேட்டரிங், பூகம்பம் வர அளவுக்கு. ஐயோ அந்த அணுகுண்டு இருக்கிற இடத்துல நம்ம குண்டு போடல, மறுபடியும் மறுபடியும் அதை லிங்க் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு மரண அடி கொடுத்துருக்கோம். இனிமே இன்னொரு தடவை வால் ஆட்டினாங்க அப்படின்னா வாலை மட்டும் இல்லை தலையும் நறுக்கிடுவோம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.